புழுவை விட மோசமானவர்களாடா நாங்க. களத்தில் இறங்கிய radhadevar செல்போன் வீடியோ வைரல். தொடர்ச்சியாக இந்துக்களின் நம்பிக்கையை கிண்டல் செய்யும் விதமாக thirupathi laddu விஷயத்தில் பலரும் கிண்டல் கேலி செய்து சமூக வலைதளங்களில் பேசி வரும் நிலையில் பொறுமை இழந்த இந்துக்கள் வீதிக்கு வர தொடங்கியிருக்கின்றனர். குறிப்பாக பரிதாபங்கள் எனும் சேனல் தொடங்கி பல இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் என பலரும் thirupathi laddu விஷயத்தை கேலி செய்த நிலையில் radhadevar இதற்கு கடும் எதிர்வினை கொடுத்திருக்கிறார். எங்கள் நம்பிக்கையை கிண்டல் செய்வதற்கு நீங்கள் யார்? நாங்கள் என்ன கேட்க நாதி இல்லாத கூட்டமா? நீங்க யாருடா எங்களை பத்தி பேச என வெளுத்து வாங்கியிருக்கிறார் radhadevar. எனக்கு இதுக்கு மேல பேச வார்த்தை வரலை என அவர் ஆவேசமாக பேசிய காட்சிகள் தற்போது சாமானிய இந்துக்கள் மனதிலும் ஏன் எங்கள் நம்பிக்கையை கேலி செய்கிறார்கள், இதுவே கிறிஸ்துவ இஸ்லாமிய மதத்தில் நடந்தால் இப்படியா கேலி செய்வார்கள் என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறது.
இந்துக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ thirupathியில் நடந்த இந்த laddu விஷயத்தை பற்றி தான் நான் பேச வரேன். நான் ஒரு பாலாஜியோட பக்தை. பல வருடங்களாக thirupathிக்கு போயிட்டுருக்கேன். அந்த லட்டை பிரசாதமாக பக்தியோடு சாப்பிட்டுட்டு இருக்க ஒரு ஹிந்து. ஆனால் இந்த laddu விஷயம் வந்ததுக்கப்புறம் அதை சரி பண்ண வேண்டிய கடமை அரசுக்கு இருக்குது, அவர்களை நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இந்த விஷயத்தை வைத்து இந்துக்களாகிய நம்மை கேலி செய்யும் ஒரு கூட்டம், அது திராவிட கழகத்தை கட்சியை சேர்ந்தவர்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள்னு சொல்லிட்டு நம்ம நம்பிக்கையை கொச்சைப்படுத்துவது மாதிரி அசிங்கமாக சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டு இருக்காங்க. இவங்களை தான் நம்ம தொப்புள் கொடி உறவுன்னு இவ்வளோ நாளாக சொல்லிட்டு இருந்தோமா? அப்ப இவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நாம இது மாதிரி கேலி செய்து இவர்களை பேசலாமா? ஒரு இஸ்லாமியனும் கிறிஸ்தவரும் இதை கண்டித்து சொல்லலை. ஏன் நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவர்களும் சரி, திராவிட தலைவர்களும் சரி, இஸ்லாமிய கிறிஸ்துவ தலைவர்களும் சரி, ஒருத்தர் கூட இந்த மாதிரி பேசாதீங்க, அவர்கள் நம்பிக்கையை புண்படுத்தும் விதமாக சொல்லாதீங்கன்னு சொல்லாம நம்மளை ரொம்ப இழிவாகவும் கேவலமாகவும் மோசமாகவும் அசிங்கமாகவும் பேசுறாங்க. நாம என்ன புழுக்களை விட மோசமானவர்களா இந்துக்கள்? இதுல வந்து நமக்கு தெளிவு வராட்டி நமக்கு என்னைக்குமே வராது. பாஜகவுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? பாஜக மட்டும்தான் இந்துக்களுடைய பிரதிநிதியா? நாமெல்லாம் இந்துக்கள் தானே. பாலாஜியை நம்ம கும்பிடுறோம் இல்லையா? அதன் மேல நம்பிக்கை வைக்கிறோம் இல்லையா? அதுக்கு சாந்தி ஹோமம் பண்ணா, அதை சடங்கு பண்ணா அதை கேலி பண்றாங்க. அந்த லட்டுல வந்து அந்த கொழுப்பு இந்த கொழுப்புன்னு கேலி பண்றாங்க. நாங்க எதை வேணாலும் சாப்பிட்டுட்டு கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். ஆனா எங்களுடைய நம்பிக்கையை கேலி செய்யும் விதமாக நடந்து கொள்ளும் இந்த திராவிட கழகத்தை சேர்ந்த உடன்பிறப்புகளும் சரி, கிறிஸ்தவர்களும் சரி, இஸ்லாமியர்களும் சரி, எங்களுடைய நம்பிக்கையை நீங்கள் இழந்து விட்டீர்கள். இனிமே உங்களுக்கு நாங்க சப்போர்ட் பண்ணோம்னா எங்களை மாதிரி ஒரு ஈனப்பிறவிகள் யாருமே கிடையாது. இது மிகவும் மன வருத்தத்துடன் மன உளைச்சலுடன் பதிவிடுகிறேன். இதை இந்துக்கள் எப்படி எடுத்துக்கிறீங்களோ தெரியல. இந்த நடுநிலை இந்துக்கள் கூட வந்து ரொம்பவே ஜாக்கிரதையா இருங்க. அவங்கள பக்கத்துல கூட சேர்க்காதீங்க. அவர்கள் தான் நமக்கு முதல் எதிரி. எனக்கு இதுக்கு மேல பேச பிடிக்கல, இதனால வந்து நன்றி.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.